Hi friends, வாங்க இன்றைக்கி காஜு கத்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை 200 கிராம், முந்திரி 250 கிராம், பால் 50 மில்லி, ஏலக்காய் 2 சிட்டிகை. ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய், இல்லைன்னா ரோஸ் வாட்டர் எது இருக்கோ அது. ரோஸ் வாட்டர்னால் ஒரு ஸ்பூன். இந்த முந்திரி என்ன பண்ணணுன்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பாதி பாதியாக போட்டு பொடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடி பண்ணிட்டு வாங்க. ஏன் பாதி பாதியாக போடுறேன்னா, முழுசாக முந்திரியை போட்டிங்கன்னா அதில் இருக்கிற எண்ணெய் பசையெல்லாம் சேர்ந்து பவுட்ரு ஆகாது. அதனால தான் பாதி பாதியாக அரைச்சிக்க சொல்கிறேன். அதுக்கு பிறகு அடுப்பில் கடாய் ஒன்று வச்சுட்டு அதில் 200 கிராம் சர்க்கரை போட்டு 50 ml தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வைங்க. இது வந்து கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதி வந்தோடனே அந்த 50 ml பால் வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அதில் கொஞ்சம் ஒரு 25 ml ஊற்றினா போதும். 50 ml ஊற்ற தேவையில்லை. அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடியும் அதிலேயே போட்டுருங்க. போட்டுட்டு அது ஒரு கொதி வந்தோடனே பவுட்ரு பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த பவுட்ரு எடுத்து அதில் கொட்டி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். அது சீக்கிரம் கெட்டி ஆகிடும். இந்த பதம் வந்த உடனே எனக்கு வந்து நெய் பிடிக்குங்கிறதுனால நெய் போடுறேன். உங்களுக்கு நெய் பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நெய் போடலைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நெய் போட்டு ஒரு கொதி வந்தோடனே இந்த ஸ்டேஜில் இதை இறக்கி ஒரு பட்டர் பேப்பர் போட்டு அதில் நெய் தடவி அதில் ஊற்றிடணும். அதை கொட்டி கொஞ்சம் சூடு பொறுக்க கைவிடாமல் நம்ம தேய்க்கணும். சப்பாத்தி மாவு பதத்தில் தேய்ச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வரும் சப்பாத்தி மாவு மாதிரி. அதுக்கு பிறகு நம்மளுக்கு என்ன தின்னாக வேணுமா இல்லை திக்காக வேணுமான்னு என்ன சைஸில் வேணுமோ அது போல் அதை உருட்டி கட் பண்ணி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுட்டு அவ்வளோதான், காஜு கத்லி ரெடி. இதில் சில்வர் லீவ்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும். இந்த சில்வர் லீவ்ஸ் எதுக்காக ஒட்டுறாங்கன்னா, ஒரு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பல்லில் வந்து ஸ்வீட் பட்டால் பூச்சி பல் வரும்னு சொல்லுவாங்க. அதுக்காக அந்த பூச்சி பல் வராமல் இருக்கிறதுக்காக இந்த சில்வர் லீவ்ஸ் ஒட்டுவாங்க. இல்லை இன்னொன்று அழகாகவும் இருக்கும் பார்க்க. இதை ஒட்டியும் கொடுக்கலாம், ஒட்டாமலும் நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, Kaju katli ready. Thank you.